முதல்வர் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வில் குளறுபடி பொள்ளாச்சி ஒன்றிய கூட்டத்தில் புகார். பொள்ளாச்சி வடக்கு ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்ட சாதாரண கூட்டம் ஒன்றிய குழு தலைவர் விஜயராணி தலைமையில் நடைபெற்றது. இதில் கிராமப்புறங்களில் பல்வேறு பகுதிகளில் தார் சாலைகள் பழுதடைந்து காணப்படுவதால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்படுகின்றனர். எனவே சாலைகளை செப்பனிட வேண்டும் என்று பெரும்பாலான ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்தனர். அப்போது ஆச்சிப்பட்டி ஒன்றிய குழு உறுப்பினர் மாலினி பேசியபோது, கடந்த சில தினங்களுக்கு முன்பு முதல்வர் கலந்து கொண்ட அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு கோவையில் நடைபெற்றது. ஆச்சிப்பட்டி ஊராட்சியில் வசிக்கும் 11 பயனாளிகளை தேர்வு செய்து மாவட்ட நிர்வாகம் பெயர் பட்டியல் அனுப்பியது. ஆனால் அந்த பட்டியலில் தங்கள் கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் கூட இல்லை என புகார் தெரிவித்தார். இதுகுறித்து மாலினி கூறும்போது, தமிழக முதல்வர் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வில் மாவட்ட நிர்வாகம் தரப்பில் வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களுக்கு பயனாளிகள் தேர்வு செய்து அனுப்பப்பட்ட பட்டியலில் தங்கள் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் கூட இல்லை. வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்தவர்களின் பெயர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தது. மாவட்ட நிர்வாகம் அனுப்பிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிய போது நலத்திட்ட உதவிகளை பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியவில்லை என தெரிவித்தார்கள். இது வேதனையாக உள்ளது. முதல்வர் வழங்கும் நலத்திட்ட உதவிகள் பெறுவதற்கான பயனாளிகளை அதிகாரிகள் முறையாக தேர்வு செய்கிறார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. வரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
இப்போ சமீபத்தில் வந்து சிஎம் ஃபங்க்ஷன் வந்து Coimbatore இல் நடந்தது. அதில் வந்து ஆச்சிப்பட்டிக்குன்னு சொல்லி ஒரு 11 பேர் பயனாளிகளை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு லிஸ்ட் அனுப்பியிருந்தாங்க. அந்த லிஸ்ட்டு பிரகாரம் நான் வந்து அவங்களெல்லாம் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு தகவல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள காண்டாக்ட் பண்ணப்ப அவங்க யாருமே எங்கள் ஊரை சேர்ந்தவங்க, ஒரு பயனாளி கூட எங்கள் ஊரை சேர்ந்தவங்களா இல்லை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. அப்புறம் நான் வந்து ஃபோன் பண்ணி இவங்கக்கிட்ட யார் மூலியமாக அது தயாரிச்சிங்க, அந்த லிஸ்ட்டு தயாரிச்சிங்க, எங்ககிட்ட கேட்கவே இல்லையே, எங்கள் ஊரில் பயனாளிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எங்ககிட்ட ஒருத்தர்கிட்டையும் விசாரிக்கல அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு தெரியாதுங்க, எல்லாமே வந்து கலெக்டரேட்லேருந்து லிஸ்ட்டு வந்தது, அது பிரகாரம் நாங்கள் எல்லாத்தையும் அனுப்பி விட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஃபோன் பண்ணதில் சென்னிமலையில் இருக்கவங்க, அப்புறம் வேறு வேறு ஊரில் இருக்கவங்க, வேறு மாற்று மொழி பேசுகிறவங்க, அவங்களோட பேர் லிஸ்ட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. லிஸ்ட்டில் ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த பேர் ஃபோன் பண்ணி அந்த அவங்கக்கிட்ட அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க அந்த பேருக்குரிய உரியவங்க அந்த அந்த நம்பரில் இல்லை அப்படிங்கிறது தகவலும், அப்புறம் அவங்க வடநாட்டுக்காரங்க ஒருத்தர், அப்புறம் கேரளாவை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க அப்படின்னு பேசுனாங்க. நான் பேசுகிறது அவங்களுக்கு புரியலை. அப்படிங்கும் போது அவங்க வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி தகவல் வந்துதா அப்படின்னு கேட்டப்ப எங்களுக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி தகவல் வரவே இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம சிஎம் வந்து நிறைய நலத்திட்டங்கள் வந்து கீழே இருக்கவங்க நல்லா மேம்படணும், அதாவது பயனாளிகள் தேவைப்படுற பயனாளிகள் வந்து அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய திட்டங்களை வந்து அறிவிக்கிறாங்க. அது வந்து இப்படி ஃபேக்காக யார் அனுபவிக்கிறாங்கன்றது தெரியாத அளவுக்கு அந்த திட்டம் வந்து போய் சேருது. அப்படின்ற பட்சத்தில் ஃபேக்காக லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி யார் யார் அந்த நலத்திட்டத்தில் யார் யார் பயன்பெற்றாங்கன்றது தகவலே தெரியாத அளவுக்கு பயன்பெற்றது ரொம்ப சங்கடமாக இருக்குது.